பணத்தால் சந்தோஷம் வருமா? 1. நிதி பாதுகாப்பால் குறையும் மன அழுத்தம். 2. நீங்கள் வாழ்க்கையை அனுபவிக்கலாம். 3. உங்கள் விருப்பப்படி உங்கள் வாழ்க்கையை வாழலாம். 4. பிறருக்கு உதவுதல். 5. உதவியால் கிடைத்த மகிழ்ச்சி. இந்த எல்லாமே பணத்தால் வர சந்தோஷங்கள். ஆனால் நம்மள பல பேர் பணம் சம்பாதிக்க தெரியாமல் பணத்தை தாண்டி நிறைய விஷயம் இருக்குது, பணம் வாழ்க்கைக்கு முக்கியம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சில நேரங்களில் நம்மளே நாமளே சமாதானப்படுத்திப்போம். இந்த உலகத்தில் பணத்தை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்கலாம். ஆனால் அதையே பணம் இருந்தால் தான் வாங்க முடியும். அதிகப்படியான பணம் ஒருத்தவங்க கிட்ட இருந்துச்சுன்னா அவங்களுக்கு தூக்கம் வராது, மனநோய் வரும், உடல் ரீதியான நோய்கள் வரும்ன்ற மாதிரி சில நெகட்டிவான விஷயங்கள் பரப்பப்படுது. ஆனால் பணம் இல்லைன்னா குடும்பத்தில் இருக்கிற யாருக்குமே நிம்மதி இருக்காது, எல்லாருக்கும் மன ரீதியான பிரச்சனைகள் வரும். இந்த சமுதாயம் நம்ம எல்லா இடத்துலையும் போட்டு அழுத்தும். அதனால் பணம் சந்தோஷத்தை கொடுக்கும். அதை நேர்மையான வழியில் நம்ம அதிகமான பணங்களை சம்பாதிக்கணும். உங்ககிட்ட அதிகமான பணம் வந்து சேரணுமா? அதுக்கு ஒரே விஷயந்தான் நீங்கள் பண்ண வேண்டியது. நீங்கள் யார், உங்களுக்கு என்ன தெரியும், உங்களால் எந்த விஷயத்த ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலாக பண்ண முடியும், இந்த ஒர்க்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும், இந்த விஷயம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், இதை மூலியமாக நான் வந்து பணம் சம்பாதிக்க முடியும், ஏன்னா இந்த விஷயம் நான் பண்ணால் நான் 24 ஹவர்ஸும் நான் ஒர்க் பண்ணால் கூட எனக்கு டயர்ட் ஆகாது, ஏன்னா இந்த தொழில் எனக்கு பிடிக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு தொழிலை தேர்ந்தெடுங்க. அந்த தொழில் நியாயமான தொழிலாக இருக்கணும். அதாவது அந்த தொழில் மூலியமாக நீங்கள் யாரையும் ஏமாற்றக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, கொள்ளையடிக்கக்கூடாது. இந்த நெறிமுறைகளோட அந்த தொழிலை நீங்கள் சிறப்பாக பண்ணணும். அதாவது தனிப்பட்ட ஒரு மனுஷனுக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது. அதை விட்டுட்டு நமக்கு விருப்பமில்லாத தொழிலுக்கு டெய்லியும் போனால் கூட நம்மளால் வாழ்க்கை பூரா உழைச்சாலும் முன்னேறவே முடியாது. நம்ம பொருளாதார பிரச்சனையில் என்றைக்குமே ஸ்டாண்டர்டாக இருந்துக்கிட்டு தான் இருப்போம்.